அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சட்னி அரைக்கிற நேரத்தில் ரொம்ப ரொம்ப சூப்பரான kurma idli dosa க்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் kurma செஞ்சு பார்த்தீங்கன்னா சூடான idli இல்லை dosa யோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த சூப்பரான kurma recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த kurma recipe செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இந்த மசாலா ரெடி பண்ணிட்டிங்கன்னா போதும், kurma 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 சில்லு தேங்காய் எடுத்துக்கோங்க. கூடவே 4-5 பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 4 பழுத்த தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியை கட் பண்ணி சேர்த்தாச்சு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை அதிகமாக சேர்த்துடக்கூடாது, 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ ஃபஸ்ட்டு இதை தண்ணி எதுவும் ஊற்றாமல் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது தனியாக இருக்கட்டும். அடுத்து kurma செய்கிறதுக்கு கடாயில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போதே குருமாவுக்கு தேவையான உப்பையும் நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கலாங்க. இப்படி உப்பை வந்து நம்ம வெங்காயத்தோட சேர்க்கும்போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இந்த வெங்காயத்தோடு சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மசாலாவை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து குருமாவுக்கு தேவையான தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து மிக்சி ஜாரை அலம்பி நான் இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இதை கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா இதை கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இது நல்லா கொதித்து ஓரங்களில் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரையும் நம்ம இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதை வந்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷமாக நல்லா கொதிக்க வச்சிட்ருக்கேன். kurma வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பில் ஹை ஃப்ளேமில் இது ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா இந்த மாதிரி தளதளன்னு கொதிச்சிருச்சு. ஓரங்கள்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் கடைசியாக நம்ம கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்கிட்டோம்னா நல்லா மணக்க மணக்க சூப்பரான ரோட்டுக்கடை தண்ணி குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சூடான idli dosa யோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி kurma செஞ்சு பாருங்கள். நம்ம எப்போவுமே நார்மலாக என்ன சட்னி அரைக்கிறதுன்னு யோசிக்காமல் டக்குன்னு இந்த kurma வச்சுட்டிங்கன்னா போதும். இது idli dosa க்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.